நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் நகராட்சி பணியாளர்கள் பாதுகாப்பிற்கு எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் ஏரியின் நடுவில் பழுது பார்ப்பதால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மையப்பகுதிகளில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தனர். இந்நிலையில் இன்று காலை செயற்கை நீரூற்று அமைக்கப்பட்டது. பிழுதை சரி செய்வதற்கு எந்த ஒரு பாதுகாப்பு உடை கொடுக்காமல் ஏரியின் நடுவில் சரி செய்ய எப்படி அனுமதிக்கிறார்கள்? ஏரியின் அள்ளிமலர் கொடி சூழ்ந்துள்ளது. அதிகப்படியான சேரும் சகதியும் உள்ளதால் தவறி விழுந்தால் உயிர் கூட தப்பாது. இது போன்ற அதிகாரிகள் தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் உயிருடன் விளையாடுவதாக பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இதுபோன்ற தொழிலாளர்களை எந்த ஒரு பாதுகாப்பு உடையின்றி ஏரியின் நடுவில் அனுமதிக்க கூடாது என்று சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக சுரேஷ்.